அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியமான உடலை பெற்றுக்கொள்வது எப்படி, அதுக்கு எப்படி சாப்பிட்லாம், என்னென்ன பொருட்களை சாப்பிட்ணும், என்னென்ன பொருட்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் தவிர்க்க வேண்டிய உணவு பட்டியலில் சர்க்கரை, மைதா மற்றும் மைதா பொருட்கள், பால் மற்றும் பால் பொருட்கள், அந்த பிராய்லர் சிக்கன், பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட மசாலாக்கள், பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல அந்த மாதிரி சிப்ஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி எதுவும் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் மைதா மற்றும் மைதாவால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை தினசரி அடிப்படையில் உண்ணக்கூடாது. இது ஏன்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மைதா வந்து கோதுமையை அரைச்சா கோதுமை மாவு, மேலே இருக்கிற தோலை நீக்கிட்டு மிச்சத்தை அரைச்சாங்க அப்படின்னா அது மைதா மாவு. இந்த மைதா மாவு வந்து வெண்மையாக்கிறதுக்காகவும் அதை கொஞ்சம் சாஃப்டன் பண்ணுறதுக்காகவும் ரெண்டு கெமிக்கல் பயன்படுத்துகிறாங்க, ஃபெராக்சைடு அண்ட் அலெக்சான். இந்த ரெண்டு கெமிக்கலும் வந்துட்டு கலந்த மைதா மாவை பயன்படுத்தி செய்யப்படுற உணவுகள் மூலமாக நம்ம உடம்புல அதிகமான ரசாயன கல கலப்பு நடக்குது. இது வந்து நம்ம உடம்புல நோய் தான் செய்யும். இந்த அலெக்சான் அப்படிங்கிற கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ஆய்வுக்கூடங்களில் மருந்து தயாரிக்க பயன்படுத்துகிற ஆய்வுக்கூடங்களில் வந்துட்டு ஒரு எ எலிக்கு வந்துட்டு சுகர் வர வைக்கணும் அப்படிங்கும்போது இந்த அலெக்சான்கிற கெமிக்கலை கொடுத்து எலிக்கு சுகரை வர வச்சு ஸோ சுகருக்கான மருந்து மாத்திரைகளை அதுக்கு கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது அலெக்சான்கிற கெமிக்கல் வந்து சுகரை உருவாக்குதுங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதை நம்ம வந்து டெய்லி பேசிஸில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கும் சுகர் வரும். இது போக ஒரு கெமிக்கல் உள்ள ஒரு பொருளாக நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளாக தான் உடம்பு அக்செப்ட் பண்ணிக்கோ. கெமிக்கல் கண்டென்ட்டை வந்து அது ரிஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணும். அந்தளவுக்கு எனர்ஜி லெவல் பெட்டராக இல்லை அப்படி உடம்புல வந்துட்டு கழிவுகள் சேரும். அப்படி கழிவுகள் சேருது அப்படின்னா அது நோயாக மாறும். அதனால் ஆரோக்கியமான ஒரு உடம்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா மைதாவால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை தவிர்க்கணும். சரி, மைதாவால் என்ன உணவுப் பொருள்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குது, நம்ம என்னெல்லாம் வந்துட்டு மைதா மாவில் பண்ண உணவுப் பொருட்களுடைய பிரியராக இருக்கிறோம் அப்படின்னா வந்து அந்த லிஸ்ட்டில் தெரி அந்த லிஸ்ட்டை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பீஸா, பர்கரு, நூடுல்ஸு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்துட்டு பிஸ்கட்டு, ப்ரெட்டு, கேக்கு, அப்புறம் பேக்கரியில் இருக்கிற முக்கால்வாசி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மைதாவில் தான் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தவிர இந்த நொறுக்கு தீனி, நொறுக்கி திங்கிறோம் இல்லையா, அதை தவிர வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேக்கரியில் இருக்கிற சிக்கன் ரோலோ, வெஜ் ரோலோ, சமோசாவோ, அப்புறம் வந்துட்டு கேக்கு, ப்ரெட்டு, இன்னும் கூட இருக்குது, என்ன இன்னும் கூட இருக்குது பப்ஸு, இப்படி சொல்லி நீங்கள் நிறைய ஐட்டம்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மைதாவால் பண்ணப்பட்ட பொருட்களை நமக்கு குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குற வழக்கம் இருக்குது. ஸோ மைதாவால் பண்ணப்பட்ட பொருட்கள் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். பரோட்டா, ஹோட்டல்ஸ்க்கு போனீங்கன்னா முக்கியமாக பரோட்டா, நூடுல்ஸு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு மைதாவில் கெமிக்கல் கலந்த மைதாவில் பண்ணுற ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு தினசரி சாப்பிட்றதுலேருந்து தவிர்த்துக்கணும். சரி, நான் எப்போல்லாம் சாப்பிட்டுக்கலாம், அக்கேஷ்னலாக எப்போ சாப்பிட மாதத்துக்கு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டிக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்த வாரந்தோறும் கூட முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு விஷயம் தப்பு அப்படின்னா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்க்கிறதுல தப்பே கிடையாது. நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா, நோய் நொடி இல்லாமல் சுகமான ஒரு உடம்பு எனக்கு வேணும், எனக்கு எங்கேயும் வலிக்கக்கூடாது அப்படின்னா இதையெல்லாம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமான உடல் உங்களுக்கு கிடைக்கும்.
இதில் இன்னொரு ஐடியா இருக்குது. எனக்கு வந்து மைதாவால் செய்ய மைதா வந்துட்டு கெடுதின்னு சொல்கிறோம். அந்த கெமிக்கலை சேர்க்கறது வந்து அந்த ப்ராசஸ் பண்ணுறவங்க தான் அதை பண்ணுறாங்க. சரி, எனக்கு எனக்கு இயற்கையாகவே வந்துட்டு ஒரு மைதா மாவு வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னா ரவை இருக்குது இல்லைங்களா, அதுவும் வந்து கோதுமையிலேருந்து உடச்சி தான் எடுக்கிறாங்க. அந்த ரவையை நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ஃபைனாக வந்து பவுட்ராக மாற்றுனீங்கன்னா அது மைதா மாவு தான். அந்த மைதா மாவு வந்து சாஃப்டாக இருக்காது, வெண்மையாக இருக்காது. அந்த மைதா மாவை பயன்படுத்தி உங்களால் முடிஞ்சதை வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இந்த மைதாவால் வெளியில் கிடைக்குதுங்களா பரோட்டா, அதை வீட்டில் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சமோசா வீட்டில் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெளியில் கிடைக்கக்கூடிய ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்துட்டு இப்படி கெமிக்கல் இருக்கிறதுனால அதை நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணுறீங்கன்னா இப்படி நீங்கள் ஒரு மைதா மாவை வீட்டிலையே தயார் பண்ணி கூட மைதா சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து தயாரித்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ மைதா மாவு வந்துட்டு மைதாவால் செய்யப்பட்ட பொருட்களை வந்துட்டு நீங்கள் தவிர்க்கணும் ஆரோக்கியமான உடலை பெற்றுக்கொள்வதற்கு. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.